ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கன்னி ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களுடன் வாழ்க்கையில் இணைந்தார்களானால், தம்பதியர்களானால், வாழ்க்கை துணைவரானால் எவ்வாறு இருக்கும், வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், எவ்வாறு அவர்கள் வாழ்க்கையில் பரிமளிப்பார்கள், வெற்றி பெறுவார்கள், அனைத்து விஷயங்களிலும் வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றம் அடைவார்கள் என்பதை பற்றி தான் இந்த பதிவு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி புதன், 10ஆம் அதிபதியும் புதன் தான் வருகிறார். அதே வேளையில் குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதியும் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதியும் சுக்கிரனாக வந்து விடுகிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு. 10ஆம் அதிபதி புதன், ராசியாதிபதி புதன், அது ஒரு மிகப்பெரிய பலம் கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் எதையும் சமயோசித புத்தியுடன் அணுகுவார்கள், தீர்க்கமாக கணக்கிடுவார்கள். தங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். அனைத்து விஷயத்திலும் வெற்றியை மட்டுமே மையமாக வைத்து பயணிக்கக்கூடியவர்கள். இப்பேற்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவர்களாக வரக்கூடிய ராசி என்பது மிக முக்கியம். அந்த அடிப்படையில் கன்னிராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய, முழு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை ராசியாதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் மிக அற்புதமாக பொருந்தி வருவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த விதத்தில் என்று எடுத்துக்கொண்டோமானால், வாழ்க்கை தரத்தில் வாழ்க்கை துணைவர் என்ற முறையில் ஒருவருக்கொருவர் புரிதல் அதிகமாக இருக்கும் என்ற அடிப்படையில் பாக்கியஸ்தானத்தை கொண்ட ராசி ரிஷபராசி என்ற முறையில் சுக்கிரனும் புதனும் மிக மிக நட்பு ஸ்தானம் என்பதாலும், ரிஷபராசி கன்னிராசி வசிய ராசி என்பதாலும் 100% ரிஷபராசி அன்பர்களை வாழ்க்கை துணைவர்களாக ஏற்றுக்கொண்டார்களானால் கன்னிராசிக்காரர்கள் சுகமடைவார்கள், வெற்றி பெறுவார்கள், வாழ்க்கையில் அனைத்து சௌபாகியங்களையும் பெறுவார்கள். இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி சனி பகவான் ஆயிற்று. ஆனால் அதே சனி பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு 5, 6 கூடிய அதிபதிகள் ஆவார்கள். ராசியிலிருந்து என்ன வருகின்ற 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி சனி பகவான் ஆகிறார்கள். அந்த சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை தருவார். 9, 10 கூடிய லாபத்தை தருவார். அதே கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி புதன், ராசியாதிபதி புதன். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2க்கு அதிபதி புதன், பஞ்சமஸ்தானாதிபதி புதன். இந்த அடிப்படையிலும் மிக பொருத்தமாக வாழ்க்கை அமையும். ஒற்றுமை அதிகமாகும், மக்கட்செல்வம் இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாகும். வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றியான பலன்களையே சந்திப்பார்கள், வெற்றிகளை குவிப்பார்கள், முன்னேற்றம் அடைவார்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சுக்கிரன், 2ஆம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி புதன், 5 குடைய பஞ்சமஸ்தானாதிபதி புதன், திரிகோணாதிபதி புதன். அந்த 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் கன்னிராசி வருவதனால் வாழ்க்கை மிக உயர்வான அந்தஸ்தை பெறும், உயர்வை பெறும், தொழில் போன்ற விஷயங்களில் வெற்றியை கொடுக்கும். சொத்து சுகங்களோ வாழ்க்கையில் சுகபோக அனுபவங்களோ வெளிநாடுக்கு செல்லுதல், தொழில் முன்னேற்றங்கள் போன்ற மிக விரைவாக முன்னேற்றத்துக்கு வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிரம்ப இருக்கின்றன. அதே வேளையில் சுக்கிரனும் புதனும் நண்பர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கை மிக பிரமாதமாகவும் அமைதியாகவும் நடந்துவிடும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதில் மிகவும் தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்பேற்பட்டவர்கள் கணவன் மனைவியாக அமையும் போது அந்த வாழ்க்கை மிக பிரசித்தமாக பிரதிபலிக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை சந்து விடுவார்கள். அதே நேரத்தில் சாதனைகளை படைத்து விடுவார்கள். இது ஒரு புறம் இருக்க, ஒருவேளை கன்னிராசிக்காரர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால், தொழில் துவங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அந்த 7ஆம் ஆதிபத்தியத்தை தான் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த ஏழாம் ஆதிபத்தியத்தை 10ஆம் இடமாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள், அதாவது ஏழாம் இடம் கன்னி ராசிக்கு ஏழாம் இடம் மீனராசி. அந்த மீனராசியானது மிதுனராசிக்கு 10ஆம் இடமாக திகழ்கிறது. அந்த அடிப்படையில் <clears throat> மிதுனராசியில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்களுடன் இணைந்தார்களேயானால் தொழில் முறையில், தொழில் துறையில் பார்ட்னர்களாகவோ இணைந்து, இருவரும் இணைந்து ஒரு தொழிலை ஆரம்பித்தார்களானால் மிக வெற்றிகரமாக நடத்தி அதை வெற்றி பாதையில் கொண்டு செல்வார்கள். அதே வேளையில் மிதுனராசிக்காரர்களுக்கும் புதன்தான் ராசியாதிபதி, கன்னிராசிக்காரர்களுக்கும் புதன்தான் ராசியாதிபதி. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை இவர்கள் செய்து முடிப்பார்கள். இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதையே அவர்கள் நினைப்பார்கள். இருவருடைய மனநிலையும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதால் தொழில் விஷயங்களில் மிதுனராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களும் மிக பிரகாசமாக ஜொலிப்பார்கள். கன்னிராசிக்காரர்கள் எவரேனும் தன்னுடைய சுய தொழிலை தொடங்குவதற்கு எவரேனும் தனக்கு பார்ட்னர்ஷிப்பாக இணைய வேண்டும், தொழில் முறையில் பார்ட்னராக இணைய வேண்டும் என்றால் மிதுனராசிக்காரர் அன்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். தங்களுடைய வியாபார அணுகுமுறையும் வியாபார நிமித்தமாகவும் மிக பிரமாதமாகவும் பெரிய அளவில் வெற்றியையும் கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே வேளையில் வேறு எந்த ராசிக்காரர்களும் இணையக்கூடாதா அல்லது வேறு எந்த ராசிக்காரரையும் மணக்கக்கூடாதா, வாழ்க்கை துணையாக வரக்கூடாதா என்ற கேள்விக்கு என்ன பதில் என்றால், யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், அது வேறு. நாம் சொல்லவிருப்பது இருப்பதில் எந்த ராசிக்காரர் மிக சிறந்தவர், மிகவும் பொருந்தியவர் என்பதை தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் <clears throat> நான் சொன்ன இந்த கூற்றுக்கள் எல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாக பொருந்தி வரும் என்பதை நான் நம்புகிறேன். எனவே பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற கன்னிராசி அன்பர்கள் இதை புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.